நாகையில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சகாதேவன். சகாதேவன், அங்கு மழை நிலவரம் என்ன?
nagapattinam மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் காலையிலிருந்து இந்த கனமழையினுடைய வீரியமானது அதிகரித்து வருகிறது. குறிப்பா nagapattinam, Nagore, Kilvelur, சிக்கல், புறவச்சேரி, திட்டச்சேரி, திருமருகல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழையானது சற்று கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஓய்ந்திருந்த நிலையில தற்போது மீண்டும் அந்த கனமழையானது தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக பலத்த காற்றுடன் இந்த கனமழை பெய்து வருவதால் பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நாகூர் நாகை தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்கள், குறிப்பாக பேருந்துகள் முகப்பு விளக்கை எரிய விட்டபடி கனமழையிலும் ஊர்ந்து செல்லக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. மழைக்காலம் என்றாலும் நான் திருமருகல் ஒன்றியத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் அந்த உளுந்து பருத்தி போட்டிருக்கக்கூடிய விவசாயிகள் காலையிலிருந்து தொடர்ச்சியாக அந்த மழை பெய்து வருவதால் அந்த பயிர்கள் பாதிக்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாகவும் தொடர் மழை சேதத்தை ஏற்படுத்தும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் இந்த தொடர் மழை 2 நாட்களுக்கு இருக்கும் என அறிவித்திருந்தாலும் தொடர்ச்சியாக nagapattinam மாவட்டத்தில் அதிகப்படியான மழை பெய்திருப்பதால் காலையிலிருந்து பெய்து கொண்டிருப்பதால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கி இருக்கக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல சூர்யா நகர், nagapattinam, Nagore, Velipalayam உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கி இருந்தாலும் அதை நகராட்சி துறையினர் அதை அப்புறப்படுத்தக்கூடிய சூழ்நிலையிலையும் ஈடுபட்டு இருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி சகாதேவன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.